வணக்கம் அன்பு நண்பர்களே, Adithya தொலைக்காட்சியினுடைய நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினந்தோறும் காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஸோ இன்றைய தினம் ஆங்கில மாதம் மார்ச் ஐந்தாம் தேதி, மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, வியாழக்கிழமை, வளர்பிறை தசமி திதி, திருவாதிரை நட்சத்திரம், ஆயுஷ்மான் நாமயோகம், கரசை கரணம் ஆகிய சுபதினத்தில் இன்றைய தினத்தில் உண்டான பனிரெண்டு ராசி பலன்களையும் இருபத்தி ஏழு நட்சத்திர பலாபலன்களையும் பார்ப்போம். அதற்கு முன்பதாக இன்றைய தினம் வாஸ்து நாள். காலை எட்டு மணிக்கு வாஸ்து பூஜை செய்வதற்கு சிறப்பான நாள். ஸோ இந்த வீடு ஆல்டர்னேஷன் பண்ணுறவங்க, வீடு கட்டுறவங்க யாராக இருந்தீங்கன்னா, இப்போ மணி நிகழ்ச்சி நிகழ்ச்சி ஒளிபரப்பாகக்கூடிய நேரம் எட்டு மணி. இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளாக வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இடிச்சலோ அல்லது ஏதாவது ஒரு ஆல்டர்னேஷன் பண்ணுறவங்க ஒரு சின்ன இடம் பொருளை எடுத்து வச்சிங்கன்னா செய்கின்ற ஆல்டர்னேஷன் உங்களுக்கு மனதுக்கு திருப்தியை கொடுக்கும். வீடு இடர்பாடுகள் இல்லாமல், யாருக்கும் கஷ்டம் இல்லாமல், நஷ்டம் இல்லாமல் சிறப்பாக முடியும். ஸோ இன்றைய தினத்தினுடைய பன்னிரெண்டு ராசி பலன்களை முதலில் பார்ப்போம். இன்றைய தினம் மேஷராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலமாக தொல்லை உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் வருகை இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியும் திளைப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுடைய மிருகசீரிடத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு பொருட்களை வாங்குவதற்கு உபயோகமான சிறப்பான நாள் என்று. அதே போல திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு மனதில் கவலை இன்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே முக்கியமான விஷயங்களை மக்களுடன் மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அந்த வருத்தம் வந்து உங்களை தாக்காது. புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் அலைச்சல் இன்று உருவாகக்கூடிய நல்ல நாள் கிடையாது. ஸோ இன்றைய தினம் தேவையற்ற அலைச்சல் வரும். எனவே இன்றைக்கி யாராவது நான் வா ஆர்டர் தரேன், நீ வா எனக்கு டெஸ்ட்டு காட்டுனா உண்மையிலேயே வாங்குவானா, அவன்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தேவையில்லாமல் ஏதோ ஒரு படத்தில் வந்து நூறு மூட்டை ஐநூறு மூட்டை நெல் அரைக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு அரிசி வந்தால் ஒரு நெல்லுன்ற அந்த மாதிரி அலைச்சல் உங்களை கொடுத்துட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க இன்றைய அந்த மாதிரி நாள்.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் இன்று வீடு, நிலம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முடிவு காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற மன அலைச்சல் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம், வீடு சம்பந்தமான நல்ல தகவல் வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களை தவிர மீதி மகம், பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக மகத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்தவர்களுக்கு பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வ சேர்க்கை அதிகரிக்கும், வங்கி சேமிப்பு கூடும். கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவாகலாம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் வெற்றி பெற வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை தக்க முறையில் பயன்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற நாளாக இருக்கும். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மனதில் சஞ்சலம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பணத்தை பத்திரப்படுத்துங்கள். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு காரியத்தில் வெற்றி பெற செலவுகள் செய்யும் நிலை உருவாகலாம். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு மனநிலையில் சஞ்சலம் உருவாகும். வேலையில் கவனம் தேவை. விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் விரைவு செலவுகள் அதிகரிக்கும். பணத்தை பத்திரப்படுத்துங்கள். டக்குன்னு காசு வந்த வேகத்தில் காணாமல் போயிடும். ஸோ எனவே காசு இன்னைக்கு வந்துச்சுன்னா அதை பத்திரப்படுத்துங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எண்ணியவை யாவும் எளிதில் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். குறிப்பாக அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான நல்லதொரு நாள். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் சிறப்பாக நாளாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் குடும்பத்தில் உறவினர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூலத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து செயல்களும் வெற்றியடையும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்களுடன் பிரச்சனை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு பரம்பரை சொத்திலிருந்து பங்கு கிடைக்கும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு, இப்படி வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலம் பணவரவு உண்டாகும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு மனச்சிந்தனையில் தடுமாற்றம் ஏற்படும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களை கையாளுவதில் கவனம் தேவை. மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்களுடன் இடைவெளி விட்டு இருப்பது நல்லது. குறிப்பாக உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு தொழில் கூட்டாளிகளிடம் ஏமாற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்றைய தினம் நவமி திதி முடிஞ்சு தசமி திதி, அதாவது வளர்ப்பிறை தசமி திதி. இன்றைய தினத்தில் செய்யத்தகுந்த காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது இன்றைய தினம் சந்திரமானப்படி பால்குண மாதத்தினுடைய பத்தாவது நாள். இன்று தசமி திதியின் தேவதையான அயன கோலத்தில் இருக்கக்கூடிய பாம்புடன் கூடிய ஆதிசேஷனை வழிபட இன்று நாகசோ தோஷம் சர்பதோஷம் எல்லாம் நீங்கும். இன்றைய தினத்தில் செய்யத்தகுந்த விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது திருவாதிரை நட்சத்திரம் காதுகுத்த, சிவபூஜை செய்ய, வித்யாரம்பம், ஆயுதம் பயில, பிரத்யேகம் செய்ய, வெளி வெளிநாடு வெளி மாநில தொடர்புகள், தொழிலுக்காக தொழில் நிமித்தமாக வேலை தேடி போகிறவங்களாம் செல்வதற்கு நாள் நல்ல நாள். அதே மாதிரி மனதில் சுவர், அதாவது ஒரு விஷயங்களை ஆரம்பிக்க இன்னைக்கு பேஸ்மெண்ட் பண்ணக்கூடிய நல்ல நாள். அதே போல் இன்றைய தினத்தினுடைய திதியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தினுடைய தசமி திதியின் செய்யக்கூடிய வேலைகள்னு சொல்லக்கூடிய ஹெல்த் செக்கப், உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கு நன்மை ஏற்படும். நண்பர்களே, பன்னிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திர பலாபலன்களை பார்த்து வந்தோம். தொடர்ந்து நேயர்களுடைய கேள்வி பதிலை பார்ப்போம். நேயர்களே, இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் நந்து. டேட் ஆஃப் பர்த் இருபத்தி ஐந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. டைம் ஆஃப் பர்த் ஆறு முப்பது A M. Place of birth Madurai. Hi அண்ணா அப்படின்றீங்க. வணக்கம் தம்பி. There is no peace in my life from started at two thousand. When I will be able to live at the peace and how will be the year two thousand twenty to me? I have some problem with my parents and they won't allow me to go for a job. When the problem will solve and we will be happy. என்னப்பா ஏதோ கப்பலுக்கு வந்து போன மாதிரி சோகமாக பேசுகிற? தொண்ணூற்றேழில் பிறந்திருக்குன்னா உனக்கு இப்போ எத்தனை வயசு? ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, இருபத்தி மூணு வயசு ஆகுது. இதுலேயே நீ வந்து எனக்கு ரெண்டாயிரம் பிறந்ததுலேருந்தே கஷ்டன்ற, பிறந்து இப்போ தானே நான் ஐம்பது நாள் ஆகுது. ஸோ உங்கள் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க. காரணம், உங்கள் லக்கணாதிபதி செவ்வாய் வந்து நாலாம் பார்வை லக்கணத்தை நெருப்பு ராசியிலேருந்து பார்க்குறதுனால எப்பயும் பதட்டமாக இருப்பீங்க. அந்த ஒரு படத்தில் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி. ஸோ அது லக்கணத்தினுடைய லக்கணாதிபதி நெருப்பு ராசி, அவர் லக்கணாதிபதியே நெருப்புக்காரர் செவ்வாய். அவர் போய் நெருப்பு ராசியில் உட்காந்து நாலாம் பார்வையை பார்த்தா இப்படி தான் கேள்வி கேட்பீங்க, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ ஒரு அமைதியாக நிலவ மாட்டிருக்கின்றீங்க. உங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தில் மட்டும் இல்லைங்க, என்னைக்கு உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து அமைதி கிடையாது. இது நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். உங்களுடைய ஜாதகப்படி வீட்டில் வேலைக்கு அனுப்ப மாட்டேன்றாங்கன்னாங்க. அவன் வேலை கிடைக்கல வீட்டை விட்டு வேலைக்கு போடான்னு சொல்கிறாங்க, தண்டச்சோறுன்னு சொல்லுவாங்கம்பாங்க. நீங்கள் மாற்றி உல்டாவாக சொல்கிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டில் ஒரு ஜாதகத்தில் ரெண்டில் கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகரை நம்பி குடும்பத்தில் ஆட்கள் இவரை நம்பி இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த குருவுடன் ஒன்னைந்து திரிகோணத்தில் கிரகங்கள் இல்லாமல் பனிரெண்டில் இருந்தால் இவர் வந்து அட அடுத்தவங்களை நம்பி இருக்காருன்னு அர்த்தம். ஸோ இவரை நம்பி யாரும் கிடையாது, இவரை இவருக்கு சாஃப் சேஃப்டியாக தான் இருக்காங்க நிறைய பேர். ஸோ அதனால் வந்து இவருக்கு அந்த பணம்ன்றது ப்ராப்ளம் பெருசாக வராது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ அமைதி திரும்புன்றீங்க?
சந்திர திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாவது மாதம் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு சந்திரன் வந்து ஒன்பது கூடையவர், ஒன்பது கூடிய சந்திரன் ரெண்டாம் வீட்டில் உக்காந்துருக்கார். அவரை எந்த விதமான கிரகங்கள் பார்க்காம இருந்தால் பரவாயில்ல. ஸோ சனி பத்தாம் பார்வையாக கேதுவுடன் சேர்ந்து பார்க்கறது, இது மறைமுக புணர்ப்பு தோஷத்தை ஏற்படுத்துகிறது. சனி சந்திரன் பத்தாம் பார்வை, சனியினுடைய பத்தாம் பார்வையால், அதாவது மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பத்தாம் பார்வையாக தனுசில் இருக்கக்கூடிய சந்திரனை கேதுவுடன் சேர்ந்து பார்ப்பதால் இது வந்து சனி தோஷம், புணர்ப்பு தோஷம் அதுக்கு ஸ்ட்ராங் ஆகுது. இதற்கு நீங்கள் வந்து ரெகுலராக வீட்டு பக்கத்தில் இருக்க சிவாலயங்களில் திங்கக்கிழமை திங்கக்கிழமை போய் உங்களுடைய பேருக்கு சந்திரன், அதாவது பழமையான சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு, சிவனுடைய மனைவின்னு சொல்லக்கூடிய தாயாருக்கு, அம்பாளுக்கு, ஏன்னா பெருமாள் கோயிலில் தாயார் இருப்பாங்க, சிவன் கோயிலில் அம்பாள்னு சொல்லுவாங்க. அம்பாளுக்கு உங்கள் பேரில் ஒரு பாலபிஷேகம் பண்ணிட்டு தயிர் சாதங்களை தானமாக தொடர்ந்து திங்கக்கிழமைவாங்க. உங்களுக்கு அந்த புணர்ப்பு தோஷத்துடைய பாதிப்பு சரியாகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷ் சுப்பிரமணியம்னு ஒரு படத்தில் வந்த மாதிரி எதெல்லாமே நீங்கள் விருப்பப்பட்டபடி நடக்காது. அதுக்கு காரணம் இந்த சனி வந்து பத்தாம் பார்வையாக பார்த்துருந்தாலே ஃபிஃப்டி பர்சன்ட் நடக்கும். உங்களுக்கு கேதுடன் சேர்ந்ததுனால ரொம்ப ஒரு கட்டி போட்ட மாதிரி இறுக்கி இறுக்கமான சூழ்நிலையில் தான் வாழ்வீங்க. உங்கள் வீட்டில் அப்படி தான் பண்ணுவாங்க. அது புரியுது எனக்கு உங்களுடைய கஷ்டங்கள் ஜாதக கட்டத்தை பார்க்கும்போது. ஸோ வந்து இதை நீங்கள் பண்ணுங்கள், சரியாகும். ரெண்டாவது, astrologer said my marriage will happen at ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. There is some problem in my marriage. I would like to what is the problem and how do you do my marriage without any ப்ராப்ளம்ன்றீங்க. புணர்ப்பு தோஷம் இருக்கவங்க கல்யாணம் மட்டும் கிடையாதுங்க, பைக்கு ரிசி ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போனால் கூட அன்றைக்கி ஆர்டிஓ லீவ் போடுவார். அப்படி ஆர்டிஓ வந்தாருன்னா அன்றைக்கி பிரேக் இன்ஸ்பெக்டர் வர மாட்டார். அப்படி ரெண்டு பேர் வந்தாங்கன்னா போட்டோ எடுக்கிறவன் வரமாட்டான். அப்படி போட்டோ எடுக்கிறவன் வந்துட்டாங்கன்னா அன்றைக்கி வண்டி பஞ்சர் ஆகி போய் நீங்கள் போக மாட்டீங்க. அப்படி நீங்கள் மீறி போயிட்டீங்கன்னா அன்னைக்குன்னு காலை கீழே வச்சிருக்கீங்க, ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவர் அந்த ஏற்கனவே நீங்கள் பார்த்த ஜோதிடர் சொல்லியிருந்திருக்கலாம், அல்லது அவர் சொன்னதுக்கு வந்து இன்னொரு காரணம் இருக்கலாம். ஏழில் சூரியன் சுக்கிரன், சுக்கிரன் ஏழில் இருந்தால் கலத்திர தோஷம், அதில் சுக்கிரன் சூரியனோட சேர்ந்துருக்கிறதுனால அது வந்து ஒரு கோபம் முக்கிய மனைவி, ரொம்ப ஆட்சியான மனைவி தான் வருவாங்க. ஏன்னா சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்குது, நீங்கள் வந்து விருச்சக லக்கணம். ஸோ லக்கணத்துக்கு ஏழில் ரிஷபத்தில் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியுடன் இருக்குது. அந்த சுக்கிரன் கேது வேற பார்க்குது, சனியை மூணாம் பார்வையாக பார்க்குது. ஸோ அதனால் ப்ராப்ளம் வரும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த ரெண்டு ஆப்ஷனில் தவிர வேறு யாரும் உங்களுக்கு ஜோசிகாரர் பத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாயினுடைய பாதிப்பு சொல்லியிருக்கலாம், இதனால் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பிரச்சனையை பிரச்சனையால் தான் தவிர்க்கணும். முள்ள முள்ளால் தான் எடுக்கணும், கத் வைரத்தை வைரத்தால் தான் நறுக்க முடியும். அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் மேரேஜ் மேட்சிங் பண்ணும் பொழுது ஓராண்டுக்குள்ளே ஒரு குழந்தை சைல்டு லாக், நான் அதை பற்றி அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஸோ சைல்டு லாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வருஷத்தில் கல்யாணம் குழந்தை கல்யாணம் ஆனோடனே குழந்தை பிறக்கிற மாதிரி பொன் ஜாதகத்தை அமைச்சிங்கன்னா தான் இந்த ப்ராப்ளத்துலேருந்து மீண்டு வர முடியும். இதுக்கு பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி பரிகாரம் இருந்தால் எனக்கு அது கோயிலுக்கெல்லாம் போகிறதுனால பெருசாக இதெல்லாம் தீரப்போகிறது கிடையாது. க கருவிலே தோன்றியது கல்லறை போகும் வரை மாறாது தீராது துளியும் மாறாது, அனுபவித்தே தான் தீர வேண்டும் என்று புலிப்பாணி ஜோதிடர் சொல்லியிருக்கிறார், புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறார். ஸோ அவருடைய வாக்கு மாறாது. எனவே கல்யாணம் பண்ணும்போது பார்த்து சூஸ் பண்ணுங்க திரு நண்டு அவர்களே. அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம்.
நேயர்களே, இன்றைய இரண்டாவது கேள்வியாளர் பெயர் பிரதீபா. ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் பிறந்திருக்கீங்க. கோபிச்செட்டிப்பாளையத்திலம்மா. கேள்வி, வெண்புள்ளி பிரச்சனை ஒரு மூணு வருஷமாக இருக்குது சார், அதுக்கு ஏதாச்சும் ஜாதகத்தில் ரீசன் இருக்கான்றீங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்றீங்க. அதாவதுமா, வெண்புள்ளின்றது தோல்னு சொல்லக்கூடியது புதன். புதன் இந்த அதாவது உங்கள் லக்கணத்திற்கு பாதகாதிபதி குரு பகவான். அவர் சொந்த வீட்டில் உங்களுடைய லக்கணம் வந்து கன்னியா லக்கணம், நீங்கள் ராசி வந்து உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதம், லக்கணமும் வந்து உங்களுக்கு கன்னி லக்கணம், ராசியும் கன்னியா ராசி. உங்கள் லக்கணத்திற்கு நான்கு ஏழாம் அதிபதி, உபய லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி சொந்த வீட்டில் ஸ்ட்ராங்காக இருந்து சந்திரனை பார்க்குறாரு. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு சந்திரன் மனது பாதிக்கப்பட்டிருக்கு. செகண்டு புதனை பார்க்குறாரு, ஐந்தாம் பார்வை புதனை பார்க்குறாரு. இங்கே எங்கே பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, உங்கள் ஜாதகத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய புதனும் கன்னியா கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனும் பரிவர்த்தனை செய்கிறார்கள். ஸோ சந்திரன் கடகத்துக்கு போயிடுறாரு, புதன் கன்னிக்கு வந்துடுறாரு. ஸோ அப்போ பாதகாதிபதியுடைய முழு பவர், பாதகாதிபதினா கெட்டவர், குரு நல்லவர் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் லைஃப்பில் குரு நல்லவரா கெட்டவரான்றது குரு புத்திலையும் குரு திசையிலையும் தான் நீங்கள் அனுபவிப்பீங்க. குரு அந்தரத்தில் எல்லா திசைகளையும் குரு புத்தியில நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ குரு எல்லாருக்கும் நல்லவரெலாம் கிடையாது, கெட்டவராகவும் ஒரு சில பேருக்கு இருப்பார். அதுதான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கார். ஸோ அந்த பரிவர்த்தனையான புதனும் சந்திரனும், புதன் வந்து உங்கள் வீட்டில் வலுவாக மாட்டிக்கிச்சு, அதாவது லக்கணத்துக்கு வருது நாடி பிருகுநந்தி நாடியில். அப்போ அந்த பாதகாதிபதியுடைய ஃபுல் ஏழாம் பாவர் வந்து பயங்கரமாக இருந்ததுனால அந்த புதன் சொல்லக்கூடிய முடி கொட்டுதல், முடி வெள்ளையாகுதல், கண் இமை பிரச்சனைகள், அதே மாதிரி நாக்கு வறண்டு போகிறதல், தோல்லெல்லாம் வெண்புள்ளி பிரச்சனை வந்துச்சு. இது மெடிக்கல் Astrology மூலிமா முழுமையாக சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்றும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் கிடையாது, பயப்படாதீங்கம்மா. ரெண்டாவது கேள்வி, எனக்கு அரசு வேலை கிடைக்க மாட்டீங்க. மேஷத்தில் சனியும் சிம்மத்தில் ராகுவும் இருக்கிறது. அந்த சனியை கேது பார்க்கறதுனால எக்ஸாமில் பத்து மார்க்கு, அஞ்சு மார்க்கு, ரெண்டு மார்க்குன்னு இப்படி டைம் க்ளோஸ்அப்பில் போய் மிஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து தொடர்ந்து தீவிரமான முயற்சிகள் எடுத்து தொடர்ந்து தீவிரமாக படிங்க. உங்கள் லக்கணத்திற்கு யோகஸ்தானத்துக்குள்ள யோகஸ்தானத்தை பார்க்கின்றது சூரியன் செவ்வாய். சூரியன்றது சிவன், செவ்வாய்ன்றது முருகன். அதனால் சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய், முருகனும் சிவனும் சேர்ந்த இடத்துல சுவாமி மலையில் எனக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சு ஒரு தடவை போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் இதே போன்ற கேள்விகள் இருந்தால் திரையில் தோன்றுகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மட்டும், ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க Adithya சேனலுக்கு, ஸோ இது வந்து இடையூறாக இருக்கும். உங்களுடைய கேள்வி வேணும்னா இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு கொடுங்க, வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக பதில் சொல்வோம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மற்றும் உங்களுடைய பெயர் இரண்டு கேள்விகளை போட்டு அனுப்புங்கள். நிச்சயமாக வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் பதில் சொல்வோம். மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.